ஒரு முறை ஒரு மிஷினரி வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து கொண்டிருந்தார். அந்த நாட்களில் வந்து ஃப்ளைட்டில் வந்து ஸ்மோக் பண்ணுறதுக்கு வந்து பர்மிஷன் உண்டு, அனுமதி இருந்த அந்த நாட்கள். இவர் உட்காந்துருக்காரு, பக்கத்தில் வந்து ஒருத்தர் உட்கார்றாரு, ஒரு வாலிப பையன். அவரும் அவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நேரத்தில் எடுத்து ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இவருக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது, இவருக்கு அந்த அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, பிடிக்கலை, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு நறுக்குன்னு சொல்லிடலாமா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணலாமான்னு யோசிக்கிறாரு. உடனே அவருக்குள்ள ஆவியானவருடைய ஒரு சத்தம், ஒருவேளை தேவன் இவரிடத்துல எதையாவது பேசும்படி நமக்கு அனுமதித்திருப்பார், நம்ம அவசரப்பட்டு நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் ஸ்மோக் பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு அந்த ஸ்மோக் பண்ணுற நபருக்கு ஒரு டவுட் வந்துடுது, என்னடா இவ்வளோ நேரம் நம்ம இப்படி பண்ணுறோம், இந்த ஆள் வந்து எதுவுமே பேசலையே அப்படின்ட்டு, நீங்கள் கிறிஸ்டியனா அப்படின்னு கேட்டாராம். இவர் உடனே ஆமாங்க நான் கிறிஸ்டியன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஓகே, நானும் ஒரு காலத்தில் கிறிஸ்டியனாக தான் இருந்தேன், ஆனால் இன்றைக்கி நான் மிஸ் பேக் ஸ்லைட் ஆகிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காரு. சரி, இனிமேல் நான் வந்து தேவனிடத்தில் வர முடியுமா அப்படின்னோன்னா தாராளமாக வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் இவர் ஆண்டவரை பற்றி சொல்லி ஜெபம் பண்ண வச்சு, அப்புறமா அவர் நான் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இதுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லி கடைசியில் அவர் வந்து மறுபடியுமா அவர் தேவனுக்குள்ளே வந்துட்டார். நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டேன்னு திரும்ப அவர் இவரை தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கார். ஒரு நம்மளாக இருந்தால் நம்ம அந்த சூழ்நிலையில இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம், அந்த ஏர் ஹோஸ்டஸை கூப்பிட்டுருப்போம், இங்கே பாருங்கள் இவ்வளோ டிஸ்டர்ப்டாக இருக்குது, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இந்த மாதிரி ஒரு ஆளை இங்கே உட்கார வைக்கலாமா? நம்ம மனசு ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ணி ஒரு நீதியை செய்து எல்லாமே கரெக்டாக தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அந்த தேவனுடைய சத்தத்தை கேட்டதுனால அவர் வந்து அந்த இடத்துல ஒரு இடரலாக இருந்திருக்க வேண்டிய நபர் ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாற்றிட்டார். அதனால அந்த தேவ மனுஷன் சொல் சொல்லுவார், இப்படி தான் முடிப்பார். அதில் உங்கள் லைஃப்பில் யாராவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ஏன்டா இவர் பக்கத்து வீட்டுக்காரனா வந்து எனக்குன்னு வந்து வச்சிருக்கான், எனக்குன்னு வந்த மேனேஜரு, எனக்குன்னு இருக்கிற கொலீகு, எனக்குன்னு இந்த ஒய்ஃபு, என்னோட ஹஸ்பண்டு, என் மாமியார், எனக்குன்னு வந்த நாத்தனார், இப்படி ஏதாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா? ஒருவேளை வந்து அவங்க தேவையுள்ள ஜனங்களாக இருப்பாங்க, அவங்க ஒரு தேவையோடு இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஒரு குறை இருக்குது, ஒரு நெறிந்த நாணல், மங்கி எரிகிற திரி, அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு லைட்டன் அப் பண்ணுறதுக்காக தேவன் உங்கள் பக்கத்தில் வச்சுருந்துருப்பார். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சராக நீங்கள் மாறிடுங்க. உங்கள் லைஃப், உங்கள் ஜீவன், இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவன் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நமக்கு நமக்கு இருக்கும் நிறைய பேர் அப்படி இருப்பாங்க, ஐயோ இவர் டிரான்ஸ்ஃபர் ஆனால் நல்லா இருக்குமே, மாமியார் ஊருக்கு போயிட்டா நல்லா இருக்குமே, அல்லது இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கிற சூழ்நிலைகள் எல்லாம், ஆண்டவரே அவங்க வந்து ஒரு தேவையுள்ள ஒரு நபர், தேவையுள்ள மனுஷன், தேவையுள்ள மனுஷி, என் வாழ்க்கையிலேருந்து ஏதாவது ஒன்றை காமிச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலான்னு தான் என் பக்கத்தில் வச்சுருந்துருப்பீங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரின். இந்த ஆஸ்பெக்டில் நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோன்னா தேவன் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார். சகோதர சகோதரிகளே, இந்த இந்த மிஷினரி மாதிரி இன்னொரு பேக்ஸ்லைடான ஒரு நபரை தூக்கி எடுத்த மாதிரி நாம் அவங்கள தூக்கி எடுக்க முடியும்.